அடுத்ததாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில தலைவர் திரு ரா முத்தரசன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
காங்கிரஸ் பேரியக்கத்தின் மிக மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களை.
சொல்கிறோம். இந்த நிமிஷத்திலிருந்து My India 24x7 officially யூடியூப்ல அவங்களோட லான்ச் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த செகண்ட்ல இருந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நேரலையில யூடியூப்ல பார்க்கலாம். இனி 24 மணி நேரமும் இந்திய வரலாற்றுல முதல் முறையா ஒரு தொலைக்காட்சி 24 மணி நேரமும் இயங்க போது. நம்ம டெலிவிஷன்ல எப்படி பாக்குறோமோ அதே போல யூடியூப்ல இனிமே நீங்க எப்போ இந்த லிங்க் எடுத்தாலும் எந்த நேரம் ஸ்ட்ரீம் பண்ணீங்க அப்படின்னாலும் நம்ம my India சேனலை பார்க்கலாம். ஆம் ஆத்மி கட்சியின் தமிழ் மாநில தலைவர் வசீகரன் அவர்களை அன்போடு மேடையில இணைந்து கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். இனி நீங்க எப்போ பார்க்கணும் அப்படின்னாலும் யூடியூப்ல ஸ்ட்ரீம் பண்ணணும் அப்படின்னா 24 மணி நேரமும் ஒரு செய்தி தொலைக்காட்சி எப்படி இயங்கிட்டு இருக்குமோ அதே போல இயங்கிட்டு இருக்கும். இடையிடையில முக்தார் அவர்களுடைய நேர்காணலும் இருக்கு. முக்தார் அவர்களுடைய நேர்காணல் தனியாகவும் பப்ளிஷ் ஆகும். இதை தவிர்த்து உண்மையை உரக்க சொல்லும் வகையில தொடர்ந்து செய்திகள் ஒளிபரப்பப்பட்டுக்கிட்டே இருக்கும். எந்த செய்தியும் ஒளிவு மறைவு இல்லாமல் ஒளிபரப்பப்படும் அப்படின்ற மிகப்பெரிய சத்தியமும் இந்த மேடையில வழங்கப்படுது. மை இந்தியான்னு ஒவ்வொருவருமே வந்து இது என்னோட இந்தியா, இது பொறுப்பா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொருவருமே அதை கையில தாங்குறாங்க. இன்று பிறந்திருக்கக்கூடிய இந்த குழந்தை இத்தனை மூத்த தலைவர்களால வளர்த்தெடுக்கப்பட இருக்கு அப்படின்றது பெருமையும் பெருமிதமும். அடுத்ததா லோகோ வீடியோவை லான்ச் பண்ண இருக்கோம். இந்த லோகோ இப்படிதான் இருக்க போகுது. இந்த லோகோ ஸ்ட்ரிங்கா எப்படி ஸ்ட்ரீம் ஆக போகுது அப்படின்றத நம்ம அடுத்து பார்க்க இருக்கோம். அதுக்காக அந்த ஸ்ட்ரீமையும் அடுத்து நம்ம துவங்க இருக்கோம். போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி முடிச்சிடலாம். மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்படியே இருபுறமா பிரிஞ்சு நின்னீங்க அப்படின்னா நம்ம லோகோவை ஸ்கிரீன்ல பார்த்துடலாம்.
கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் இருவரும் தலைவர்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம ரங்கராஜன் ஐயா அவர்களையும் முத்தரசன் ஐயா அவர்களையும் இரண்டு பேர் ரிமோட் இப்ப அவங்க கையில கொடுக்குறேன். அவங்க பட்டன் அமைக்கி இந்த வீடியோ லோகோவை உலகத்துக்கு அறிமுகம் செய்து வைப்பாங்க. தற்பொழுது மை இந்தியா தொலைக்காட்சியினுடைய அதிகாரப்பூர்வ ஒளிபரப்பை கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் இருவரும் தலைவர்கள் இணைந்து துவங்கி வைக்கிறார்கள். தொடர்ந்து நம்மளோட ஒளிபரப்பு அப்படின்றது வெறும் வெறும் யூடியூப்ல மட்டும் இருக்க போறது இல்ல. அடுத்தடுத்து பாத்தீங்க அப்படின்னா வெப்சைட் ஆகவும் பேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ட்விட்டர்லயும் நம்மளுடைய செய்தித்தளம் அப்படின்றது எல்லா இடத்துலையும் பார்க்க முடியும். யூடியூப்ல நீங்க எப்படி வீடியோவை பாக்குறீங்களோ அதே போல வெப்சைட்ல செய்தியா படிக்க முடியும். அந்த வெப்சைட்டை இந்த இடத்துல அதிகாரப்பூர்வமாக துவங்கி வைக்கிறார் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். அவருடைய கைப்பட இப்பொழுது 24 மணி நேரமும் ஒளிபரப்பாக இருக்க அந்த செய்தி தளம் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றது விரியுது. இந்த நிமிஷத்திலிருந்து நீங்க My India 24x7 அப்படின்ற வெப்சைட்டை ரீட் பண்ண முடியும்.
மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திரு புழல் ஷேக் முகமது அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவரும் அன்போடு மேடையில் இணைந்து கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக My India 24x7 தொலைக்காட்சியினுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துடைய அறிமுகம் இப்பொழுது நடக்க இருக்கிறது. மதிப்புக்குரிய பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் இன்ஸ்டாகிராம் பக்கத்தை தற்பொழுது உலகத்திற்கு அறிமுகம் செய்து வைக்கிறார்.
அடுத்ததாக Facebook பக்கம் தான் வந்து லான்ச் ஆக இருக்கு. ஸோ இளைஞர்கள், மாணவர்கள், பெரியவர்கள் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து வலம் வரக்கூடிய ஒரு சமூக வலைதளமா Facebook இருந்துட்டே இருக்கு. ஸோ Facebook உடைய லான்ச்சை வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம். இதனை துவக்கி வைக்குமாறு மாண்புமிகு தமிழக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு செஞ்சி மஸ்தான் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ட்விட்டர் பேஜ் வந்து லான்ச் பண்ண இருக்கோம். My India 24x7 Twitter page லான்ச்சை நம்மளோட மேடையில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து வெளியில இருக்க பொன்ராஜ் அவர்களுடைய முன்னிலையில மேடையில் இருக்கக்கூடிய அனைவரும் இணைந்து ட்விட்டர் பேஜ் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க.
இனி Facebook, Twitter, Instagram, YouTube எல்லாத்துலயுமே வந்து My India 24x7 front.